பங்கு என்று 1999ஆம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ஐயா மூப்பனார் தலைமையில் ஒரு அணி பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே அமைந்தபோது அப்போது வலுவாக கூறப்பட்டது. தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளில் உள்ள தொண்டர்களும் ஏன் பெரும்பாலான தலைவர்களும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தங்களுக்கு உரிமை வேண்டும் என்று கோருவதிலே தவறு கிடையாது என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம். அதே நேரத்தில் ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பது ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்கலாம். எண்ணத்துக்கு தடை கிடையாது. அதே நேரத்தில் ஒரு இலக்கு வேண்டும், கூட்டணி தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கோடு எல்லோரும் பணியாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோள். இலக்கை நாம் முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டால் தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக வருங்காலங்களிலே தொண்டர்கள் தலைவர்கள் நினைப்பது போல எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. நன்றி சார்.
அரசியல் மாற்றங்கள்
நான் சொல்றேன், நான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் என்பதை விட வெளிப்படையாக தமிழகத்தில் உள்ள எல்லா கட்சிகளுடைய தலைவர்கள் தொண்டர்களுடைய எண்ணம் இதுவாகவே இருக்க முடியும்.
இல்ல, அவர் இப்ப இவ்வளவு நாளா
முழு பூசணிக்காய வேண்டுமானால் எந்த கட்சி வேண்டுமானாலும் சோற்றிலே மறைக்க பார்க்கலாம்.
இல்ல இவ்வளவு
ஆனால் உண்மை நிலை இதுவாகத்தான் இருக்க முடியும். நீங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று நினைப்பது இந்த கால அரசியலிலே எந்த கட்சி தொண்டர்கள் நினைத்தாலும் அது தவறு கிடையாது. ஆனால் நான் சொல்வது போல அந்த எண்ணத்தில் தவறு கிடையாது. எண்ணத்தை தாண்டி கூட்டணி வெல்ல வேண்டும் என்ற இலக்கு இருக்க வேண்டும்.
சரி
அந்த இலக்கை அடைய வேண்டும். இலக்கை அடைந்த பிறகுதான் எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
இல்ல, சமீப காலமா அவர் வந்து மது ஒழிப்பு மது ஒழிப்பு இப்ப இந்த புதுசா வெளியிட்டிருக்கிறார்.
என்னதான் மது ஒழிப்பை பொறுத்தவரையில் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் இதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்ற அறிவிப்பை பார்த்திருக்கிறோம். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை எடுத்துக்கொள்வோமேயானால் எங்களுடைய நிறுவன தலைவர் ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து மதுவில்லா தமிழகம் என்ற கொள்கையை உறுதிபட நாங்கள் எல்லா கூட்டங்களிலும் பேசிக்கொண்டிருக்கிறோம். படிப்படியாக தமிழகத்தில் மது ஒழிப்பு தேவை என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே ஒரு கட்சி மதுவில்லா தமிழகம் என்ற ரீதியிலே 1 கோடி கையெழுத்தை வாங்கி ஆளுநரிடம் கொடுத்திருக்கின்றது என்றால் அது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தான். மதுவில்லா தமிழகம் என்ற ரீதியிலே பல நேரங்களிலே ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் நடத்தியிருக்கிறது. எனவே மது இல்லா தமிழகம் என்று கூறுவது அரசியல் கட்சிகளுக்கு புதிதல்ல. மது இல்லா தமிழகத்திற்கு என்னென்ன நிலையை யாரோ இருந்து எப்படி எடுக்கிறோம் என்பதுதான் நிலை.
சார், கச்சா எண்ணெய் விலை சார், கச்சா எண்ணெய் விலை உலக மார்க்கெட்டில் குறைஞ்சிருக்குங்க.
இப்போ நாங்கள்
டீசல் விலை, பெட்ரோல் விலை குறையல.
சார் நான் என்ன சொல்கிறேன், இப்போ இதை விட்டுடுங்க. இன்னைக்கு
சார், ஒரே நிமிஷம் சார். விஜய் மாநாட்டிற்கு உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா சார்?
எவ்வளோ
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.